ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா சந்தியா ராகவ் சீரியல் மே 20ஆம் தேதிக்கான ப்ரோமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு ப்ரோமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம ஜானகி, ரகுராம், மாயா, சீனு 4 பேருமே சேர்ந்து கோவிலுக்கு வந்திருக்காங்க. அங்கே பார்த்தோன்னா ஜானகி வந்து பயந்துட்டே இருக்காங்க நம்ம சீனு மாயா வாழ்க்கையை நினைச்சு. அப்போ நம்ம ரகுராம் வந்து என்ன ஜானகி இப்படி பயந்துட்டு இருக்க, இங்கே பாரு, ஆரம்பத்தில் எனக்கு மாயா மேலே ஒரு சந்தேகம் இருந்துச்சு, ஆனால் இப்போ மாயா முதல் இருந்ததை விட இப்போ நல்லா மாறிட்டாமா, இனி மாயா எந்த தப்பு பண்ண மாட்டா, எனக்கு நம்பிக்கை இருக்கு, நீ நம்பிக்கையோட இருங்கிற மாதிரி சமாதானப்படுத்திட்டு அங்கிருந்து கிளம்பினதும் இந்த பக்கம் நம்ம ஜானகி வந்து நேரா பூசாரி கிட்ட வந்து பேசிட்டு இருக்காங்க. மனசுல ஆயிரம் பாரம் குறைகள் இருக்கு சாமி, எனக்கு என்ன பண்றேன்னு தெரியல, எல்லாமே குழப்பமா இருக்கு அப்படின்னு சொன்னதும் இந்த அம்பாளுக்கிட்டே வேண்டுதல் பண்ணுமா, கண்டிப்பா எல்லாமே சரியாயிடும், இங்க பாரு தீச்சட்டி எடுத்தேன்டா உன் மனசுல இருக்கிற குறையெல்லாம் நிறைவேற்றுவா, இது நிறைய பேருக்கு நடந்திருக்கு அப்படின்னதும் கண்டிப்பா நடக்குமா சாமி, ஆமா கண்டிப்பா நடக்கும் அப்படின்னு சொன்னதும் கடவுளே என் பொண்ணு வாழ்க்கையை நான் காப்பாற்றணும், அதே மாதிரி என் குடும்ப கௌரவத்தை நான் காப்பாற்றணும், நீங்க தான் எனக்கு உதவி பண்ணணுங்கிற மாதிரி அந்த இடத்துல ஜானகி வேண்டிக்கிறாங்க. இது எல்லாத்தையுமே நம்ம மாயாவும் வந்து கேட்டுட்டு மாயா என்ன பண்றாங்கன்னா தன்னோட காதல் வந்து நிறைவேறணும், அதே மாதிரி தன்னோட காதலை வந்து வீட்டில் இருக்கிற எல்லாருமே ஏற்றுக்கொள்ளணுங்கிற மாதிரி அவங்க ஒரு பக்கம் தீச்சட்டி எடுக்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம ஜானகி தீச்சட்டி எடுத்து நல்லபடியா வேண்டுதலை முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா எல்லாருமே வீட்டுக்கு வந்துடுறாங்க. இங்க பார்த்தோம்னா நம்ம ஜானகி வந்து எப்படியாச்சும் நம்ம மாயா சீனு காதல வந்து சாரோட கல்யாணத்துக்கு முன்னாடியே சொல்லிடணும், அதே மாதிரி என் புருஷன் உயிருக்கு எந்த ஆபத்தும் வரவும் கூடாது, அதே மாதிரி அவர் தலை குனிச்சு நிற்கவும் கூடாதுங்கிற மாதிரி மாயா அந்த இடத்துல யோசிக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா இப்போ ஏற்கனவே அம்மன் சொல்லியிருப்பாங்க, ஒரு பொண்ணாலதான் உங்க வீட்டுக்கு மிகப்பெரிய அவமானம் ஏற்பட போகுதுன்னு. ஸோ அது வந்து கண்டிப்பா மாயாவால இருக்காது, கண்டிப்பா நம்ம தனவால தான் இருக்கும். ஏன்னா சும்மாவே மாயாவும் சீனுவும் அதுவும் நம்ம குடும்பத்தாக்கள் வந்து அந்த ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு போனதும் எல்லாருமே வந்து பயங்கரமா பிரச்சனை பண்ணாங்க. இதுவே நாம தெரிஞ்சும் நம்ம கோச்சை காதலிக்கிற விஷயம் தெரிஞ்சா கண்டிப்பா பிரச்சனை ஆயிடுமேங்கிற மாதிரி தனா வந்து பயப்படுறாங்க. அப்படின்னு பார்த்து நம்ம தனாவை பொண்ணு கேட்டு ஒரு வீட்டாளுங்க வராங்க. இதை பார்த்து எல்லாரும் அந்த இடத்துல ஆச்சரியப்படுறாங்க. யாருங்க என்ன ஏதுன்னு விசாரிக்கும் போது, இல்லையா உங்க பொண்ணு எப்படி படிச்சு கொண்டிருக்கான்னு தெரியுமையா, அதனாலதான் உங்க பொண்ணை என் பையன் வந்து பார்த்துருக்கான் போல இருக்கு, அவனுக்கு உங்க பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால உங்க பொண்ணை எங்க பையனுக்கு கேட்டுட்டு போலான்னு வந்திருக்கோம் அப்படின்னு இந்த இடத்துல சொன்னது. இப்பதான் சின்ன பொண்ணு, இன்னும் படிப்பு பெற முடியலையே அப்படின்னு ஜானகி வந்து சொல்றாங்க. இங்க பாருங்கம்மா, என் பையன் வந்து ஒரு 3 இயர்ஸ்க்கு வந்து ஃபாரின் போயிடுவான், அதான் பேசி வச்சா நமக்கும் நல்லது தானே, அதனால தாம்மா என் பையனுக்கு பிடிச்சிருச்சுன்னு சொன்னா உங்ககிட்ட கேட்டுட்டு போகலான்னு வந்தோம், உங்களுக்கு பிடிச்சா எங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் அப்படின்னு அந்த பையனோட அப்பா அம்மா சொன்னதும் உடனே நம்ம ரகுராம் வந்து தானா வந்து பாக்குறாங்க. இங்க பாருங்க, இதுல எங்க விருப்பம் ஒண்ணும் இல்ல, எல்லாமே எங்க பொண்ணோட விருப்பம் தான். அவளுக்கு என்ன பிடிக்குதோ அதான் எங்களுக்கு பிடிக்கும்ங்கிற மாதிரி ரகுராம் சொன்னதும் உடனே நம்ம ஜானகி வந்து தனா உனக்கு கல்யாணத்துல சம்மதமா அப்படின்னு கேட்டதும், இல்லம்மா இப்போதைக்கு எனக்கு கல்யாணம் எதுவுமே வேணாம், நான் இன்னும் மேலெல்லாம் படிக்கணும் அப்படின்னதும், இங்க பாருமா மேல படிச்சுக்கலாம் தான், அதுக்காக கல்யாண வாழ்க்கை இல்லை, இது நல்ல வரோமா, அதுவும் உன் அப்பாவுக்கு தெரிஞ்ச நண்பனோட மகன். ஸோ இப்போ அவசரப்பட்டு கல்யாணம் பண்ற இல்லையே, அவன் ஃபாரின் போய் ஒரு 3 வருஷத்துக்கு அப்புறமா தான் வரப்போறான், அது வரைக்கும் நீ படிக்க வேண்டியது தானே அப்படின்னு நம்ம ரமணி பாட்டியே சொல்லுவாங்க. எப்படி நம்ம தனா வந்து கல்யாணத்தை வந்து ரத்து செஞ்சாலும் நம்ம கோச்சை வந்து காதலிச்சு கண்டிப்பா வந்து திருட்டுத்தனமா அவங்க கோச்சை வந்து கல்யாணம் பண்ண வாய்ப்பு இருக்கு. ஸோ இதனால அம்மன் சொன்ன வாக்கு வந்து பலிக்கும். நம்ம தனாவால தான் இந்த குடும்ப மானமே போற மாதிரி கொண்டு போவாங்க. இப்படித்தான் வரக்கூடிய ப்ரமோ எடுத்துட்டு போக வாய்ப்புகள்.